அவங்க அது எல்லா இவங்க தான் என்ன சொன்னாங்கன்னா மழை காலத்துல எங்களால இன்னும் பத்து பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அது ஆக்சுவலா Gangman யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா? Gangman ஃபர்ஸ்ட் நீங்க அவங்களோட கம்பேர் பண்ணிக்காதீங்க. நீங்க வந்து கான்ட்ராக்ட்ல கம்பேர் பண்ண முடியாது.
இப்போ எல்லாரோட கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா சார் ஏன் சார்
இல்ல கேளுங்க, நீங்க டைம் ஸ்கேல்ல இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க தன்னை தானே பிரிச்சுக்கோங்க. ஏற்கனவே நீங்க டைம் ஸ்கேல்ல இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு கேட்டகரியில இருக்கீங்க, ஒரு ஒரு அரசாணையில இருக்கீங்க. கான்ட்ராக்ட்ல இருக்கவங்க தனியார் மூலமா வேலை, கொஞ்சம் வைடா இருக்குங்க போட்டோ பண்றாரு.
ம் ம்
சரி சார், நம்ம கான்ட்ராக்ட்ல இருக்கவங்க பல்வேறு கம்பெனியில ஏற்கனவே வேலை பார்க்குறாங்க, இவர் கம்பெனியில இருக்காங்க. அவங்க கேட்கிற கோரிக்கை வந்து டிஃப்ரெண்ட். அவங்க ஒரு that is Radha and போல இருக்காரு, இதுல இருக்காரு. நீங்க ஏற்கனவே டைம் ஸ்கேல்ல நிரந்தர பணியில வந்துட்டீங்க. ரெண்டு நாள் வருஷம் ட்ரைனிங் நிரந்தர நிரந்தர பணியில ஆறாவது வருஷம் சீனியர் Gangman ஆனீங்க, எட்டாவது வருஷம் ஃபீல்ட் அசிஸ்டன்ட். இப்போ வந்து உங்க சம்பளம் வந்து எட்டாவது வருஷத்துக்கு இணையாக இருக்கு. சப்போஸ் இதெல்லாம் நான் பர்சனலாக போட்டிருக்கேங்க.
சரிங்க
இன்ஃபேக்ட் நானே அந்த லெட்டர் லெட்டர் காப்பி நீங்கள் கவர்மெண்ட்ல கேட்டால் கூட ஆர்டிஐல கேட்டால் உங்களுக்கு கொடுப்பாங்க.
சார். சரி
எல்லாம் அன்னைக்கு நைட்டு பேசின எல்லா பாயிண்ட்ஸையும் நான் பர்சனல் போட்டு அதில் இருக்கிற ஏற்கனவே உள்ள டிமெரிட் பாயிண்ட்டும் போட்டிருக்கோம். பட் ஆனால் ஏன் ரீ இவங்களை ரீஆர்கனைஸ் பண்ணால் நமக்கு நல்லதுன்னு போட்டிருக்கோம். ஸோ மறுபடியும் மறுபடியும் நீங்கள் உங்களை கான்ட்ராக்டோட கம்பேர் பண்ணிக்காதீங்க. நீங்கள் கம்பேர் பண்ணிக்க வேண்டியது ரெகுலர் ஸ்டாஃபோட. ஏற்கனவே நீங்கள் ரெகுலராக இருக்கீங்க, மற்றவங்க மாதிரி கிடையாது. உங்கள ஒரு செட் இருக்காங்க அஞ்சாயிரம் பேர் உள்ளேயே வரல, அவங்க இன்னமும் கான்ட்ராக்ட்ல வேலை பார்க்குறாங்க.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம்.
அது போர்டெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணா கூட மறுபடியும் மறுபடியும் கேள்வி கேட்குறாங்க. ஒட்டு மொத்த பணியாளர்களோட விவரத்தோட திருப்பி அனுப்புவோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்கள்ட்டையும் ஏமாந்துடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் டைமிங் is that is நீங்க மறந்து போய் கூட நீங்க சார் நான் வந்து நிரந்தர உங்களுக்கு நானே எடுத்து சொல்ற பாயிண்ட் சொல்றேங்க.
time பீரியடாக தான் சார் இப்போ எல்லாரும் பேஸ் பண்ணி
எட்டாவது வருஷம் நீங்க சிக்ஸ்த்ல இருக்கீங்க, எட்டாவது வருஷம் நாங்க நினைக்காட்டா கூட நீங்க அந்த சம்பளத்தோட அதிகமாங்க.
சிக்ஸு வந்து
இப்போ ஆறாவது வருஷத்துல நீங்க வந்து ஆல்மோஸ்ட் பே ரிவிஷன் கொடுத்தா அதை தாண்டி போயிடுவீங்க.
இப்போ மார்ச் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பதினெட்டாயிரத்தி எட்நூறு இரநூறுவாயில வந்துருவோம்.
ஆமா, பதினெட்டாயிரத்தி என்ன போட்டு அதாவது நீங்க ஆர்டிஐல பத்து ரூபாய் கேட்டா நான் என்ன போட்டிருக்கேன்னு உங்களுக்கு தெரியாத
டைம் பீரியடுக்காக தான் சார் எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அண்ட் தயவுசெய்து கான்ட்ராக்டும் நீங்க மறுபடியும் மறுபடியும் ஏன் உங்களை வாங்க பண்றேன்னா, you are not contract employee, time scale employee. நான் வந்து
ம் சரி.
ஓகே சார்.
டைம் ஸ்கேல் is கான்ட்ராக்டும் genuine பீப்புளுங்க, அவங்கள நம்ம தப்பா சொல்லக்கூடாது. நீங்க ஏற்கனவே ஸ்கேல்ல சம்பளம் வாங்கத்தான் நீங்க நிரந்தர பணியாளர். ஆனா உங்களோட பணி இன்னும் பயன்படுத்துறதுக்கு ஏதுவாக நம்ம வந்து அடுத்த ஸ்கேல் கொடுத்தோம்னாக்க நாங்க ரைட் ராயெல்லாம் உங்களுக்கு வேலை கொடுப்போம், இன்ஃபார்மலா கொடுக்குறோம்.
இந்த லெவலுக்கு போகணும் நம்ம.
ரைட்டிங்.
இல்ல நீங்க தயவு செய்து பாருங்க, நான் நான் போடுறேன்.
லைசன்ஸ் உங்களை நம்பி தான் சார் அன்னைக்கு போராட்டத்தை கைவிடுறது காரணமே உங்களை நம்பி தான் சார் நான்.
நான் உங்ககிட்ட நீங்க இந்த அதை பூராவுமே அதனால அவங்க கிட்ட லெட்டரை வாங்கி, ஏன்னா நீங்க சொல்ற பாயிண்ட் பேச பேச தான் நிறைய பாயிண்ட் எனக்கு கிடைச்சது.
ம்
அந்த பாயிண்ட்டை பூரா போட்டுட்டு சப்ஜெக்ட்லேருந்து அப்படிதான் போட்டு நான் மாற்றி அமைச்சேன்.
ஓகே சார்.
ஏன் இது நமக்கு நல்லதுன்னு சொல்லி அப்படி
இப்போ என்னன்னா எல்லாரும் எலெக்ஷனை நோக்கி டேட் வந்துரும், அதுக்குள்ள வந்து நமக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்தாதான் அப்படிங்கிறத சட்டசபைன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க சார்.
இல்ல, அதனால தான் உங்களுக்கு தெளிவா சொல்றேங்க.
அதுதான் sir.
நீங்க you are not contract contract எம்ப்ளாயிஸோட ஆதங்கம் பாருங்க. அவங்க இன்னும் they're not at all time ஸ்கேல்லே இல்லை.
இல்லை sir, out out of the department.
time ஸ்கேல்ல நீங்க better job கேட்குறீங்க, அதுதான் வித்தியாசம். Okay okay thank you.
Thank you sir.